காகபுஜண்டர், காலத்தின் காவலன். பதினொன்று. ராமாயணங்களைக் கண்ட காகம், காலத்தின் ரகசியத்தை சொல்லும் சித்தர். காலம் ஒரு வட்டம். காலம் ஒரு நேர்கோடு இல்லை. காலம் ஒரு பெரிய வட்டம். அது சுற்றிக் கொண்டே இருக்கிறது. சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கில் மறைகிறான். மறுநாள் மீண்டும் கிழக்கில் உதிக்கிறான். இது தினமும் நடக்கிறது. பருவங்கள் மாறுகின்றன. கோடை, மழை, குளிர். பின்னர் மீண்டும் கோடை. இது வருடம்தோறும் நடக்கிறது. அதுபோலத்தான் யுகங்களும். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். பின்னர் மீண்டும் சத்தியயுகம். இது ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கிறது. இந்த பெரிய வட்டத்தில் அதே சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கின்றன. அதே மனிதர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றன. அதே கதைகள் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகின்றன. இதை நேரில் பார்த்த ஒரு சாட்சி இருக்கிறார். அவர் பெயர் காகபுஜண்டர். அவர் ஒரு காகம். ஆனால் சாதாரண காகம் அல்ல. அவர் காலத்தின் எல்லைக்கு அப்பால் வாழ்பவர். அவர் பதினோரு ராமாயணங்களை பார்த்தவர். பதினாறு மகாபாரத போர்களை கண்டவர். காகபுஜண்டர் யார்? காகபுஜண்டர் ஒரு சித்தர். முன்பு அவர் ஒரு பிராமணர். ராமபக்தரான அவருக்கு ஒரு சாபம் கிடைத்தது. அதனால் அவர் காகமானார். ஆனால் அந்த சாபமே வரமாக மாறியது. அவர் ராமனிடம் வேண்டினார், நான் இந்த காக வடிவிலேயே இருக்கட்டும், என்றென்றும் இருக்கட்டும், உங்கள் லீலைகளை பார்க்கட்டும் என்று. ராமன் அவருக்கு அருள் புரிந்தான். அவர் என்றென்றும் வாழும் வரம் பெற்றார். அவர் காலத்தை கடந்து செல்லும் சக்தி பெற்றார். இப்போது அவர் ஓர் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். அங்கிருந்து எல்லாவற்றையும் பார்க்கிறார். காலம் கடந்து செல்வதை பார்க்கிறார். யுகங்கள் மாறுவதை பார்க்கிறார். ராமாயணங்கள் திரும்ப திரும்ப நடப்பதை பார்க்கிறார். பதினொன்று ராமாயணங்கள், ஒவ்வொன்றும் ஒரு கதை. காகபுஜண்டர் பதினோரு முறை ராமாயணத்தை பார்த்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் ராமாயணம் நடக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் முடிவு மாறுகிறது. ஒவ்வொரு முறையும் பாத்திரங்கள் வேறு மாதிரி நடந்து கொள்கிறார்கள். முதல் ராமாயணம். இதுதான் நமக்கு தெரிந்த ராமாயணம். ராமன் ராவணனை கொன்றான். சீதையை மீட்டான். அயோத்தி திரும்பினான். இரண்டாம் ராமாயணம். ராவணன் சீதையை கடத்திச் சென்றான். ஆனால் ராமனின் உதவி இல்லாமலே ஹனுமானும் வானரசேனையும் சீதையை மீட்டுவிட்டார்கள். மூன்றாம் ராமாயணம். சீதை ராமனுடன் செல்ல மறுத்துவிட்டாள். ராவணனிடமே தங்கிவிட்டாள். அவன் அவ்வளவு கெட்டவன் இல்லை என்பது அவளுக்கு புரிந்தது.
நான்காம் ராமாயணம்.
இராவணன் ராமனை தோற்கடித்தான். அயோத்தியை கைப்பற்றினான். ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் காட்டிற்குச் சென்று அங்கே புதிய ராஜ்யம் அமைத்தார்கள். ஐந்தாம் ராமாயணம். ராமன் இராவணனை கொல்லவில்லை. அவனுடன் நட்பு கொண்டான். இருவரும் சேர்ந்து ஒரு பெரிய எதிரியை வென்றார்கள். ஆறாம் ராமாயணம். சீதையை இழந்த ராமன் தானாகவே உயிரை மாய்த்துக் கொண்டான். அவனால் சீதை இல்லாமல் வாழ முடியவில்லை. ஏழாம் ராமாயணம். இராவணன் சீதையை கொன்றுவிட்டான். ராமன் தனியாக வாழ்ந்தான். துறவியானான். எட்டாம் ராமாயணம். சீதை ஒரு தேவி. அவள் மாய வடிவில் வந்தாள். ராமனுக்கு பாடம் கற்பித்தாள். பின்னர் மறைந்தாள். ஒன்பதாம் ராமாயணம். ராமன் சீதையின் மேல் சந்தேகப்பட்டான். அவளை கொன்றுவிட்டான். பின்னர் வருந்தினான். பத்தாம் ராமாயணம். ராமன் சீதையையும் சூர்பனகையையும் மணந்தான். இருவரும் சேர்ந்து ஆட்சி செய்தார்கள். பதினோராம் ராமாயணம். இராவணன் ஒரு நல்ல அரசன். ராமனை வென்றான். சீதை ராமனுடன் செல்லாமல் இராவணனுடன் தங்கிவிட்டாள். இந்த பதினோரு ராமாயணங்களையும் காகபுஜண்டர் நேரில் பார்த்தார். ஒவ்வொரு முறையும் அவர் ஆச்சரியப்பட்டார். அதே கதை, ஆனால் வேறு முடிவு. அதே மனிதர்கள், ஆனால் வேறு தேர்வுகள். ஸ்வாட் சிக்ஸ்டீன் மகாபாரதங்கள். ஒவ்வொன்றும் ஒரு போர். காகபுஜண்டர் பதினாறு முறை மகாபாரத போரை பார்த்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் போர் நடந்தது. ஒவ்வொரு முறையும் வெற்றி தோல்வி மாறியது. சில மகாபாரதங்களில் கர்ணன் அர்ஜுனனை கொன்றான். சிலவற்றில் துரியோதனன் ஆட்சி செய்தான். சிலவற்றில் கர்ணன் இறக்கவில்லை. சிலவற்றில் கர்ணன் தன் தாயை அறியாமலேயே இறந்தான். சிலவற்றில் அபிமன்யு சாகவில்லை. சிலவற்றில் கிருஷ்ணன் உதவி செய்யவில்லை. இந்த பதினாறு மகாபாரதங்களையும் காகபுஜண்டர் நேரில் பார்த்தார். அதே குருக்ஷேத்திரம், அதே பாண்டவர்கள், அதே கௌரவர்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் வேறு முடிவு. மோதிரங்களின் மலை. காகபுஜண்டரின் கதையோடு தொடர்புடையது இன்னொரு கதை. ராமன் தன் கடைசி நாட்களில் தன் மோதிரத்தை ஒரு பிளவில் போட்டான். ஹனுமானே, அதை எடுத்து வா என்றான்.
ஹனுமான் அந்த பிளவுக்குள் நுழைந்தார். அது நாகலோகத்திற்குச் சென்றது. அங்கே அவர் வாசுகியை சந்தித்தார். என் ராமரின் மோதிரத்தை எடுக்க வந்தேன் என்றார். வாசுகி அவரை ஒரு மலைக்கு அழைத்துச் சென்றார். அந்த மலை முழுவதும் மோதிரங்கள், ஆயிரக்கணக்கான மோதிரங்கள். ஹனுமான் ஒரு மோதிரத்தை எடுத்தார். அது ராமரின் மோதிரம். இன்னொன்றை எடுத்தார். அதுவும் ராமரின் மோதிரமே.
வாசுகி சொன்னார், ஒவ்வொரு முறை யுகம் முடிந்து புதிய யுகம் தொடங்கும் போதும் ராமர் பிறக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் தன் மோதிரத்தை இங்கே போடுகிறார். இதுவரை எத்தனை முறை இது நடந்திருக்கிறது என்று பார். அப்போதுதான் ஹனுமானுக்கு புரிந்தது. காலம் ஒரு வட்டம். அதே சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கின்றன. ராமர் பல முறை வந்திருக்கிறார். இன்னும் பல முறை வருவார். காலச்சக்கரத்தின் இரகசியம். காகபுஜண்டர் சொல்கிறார், எது நடந்ததோ அதுவே மீண்டும் நடக்கும். இந்த உலகம் ஒரு முறை அழிந்தால் எல்லாம் முடிந்து விடுவதில்லை. மீண்டும் ஒரு புதிய உலகம் தோன்றும். மீண்டும் அதே மனிதர்கள் பிறப்பார்கள். மீண்டும் அதே சம்பவங்கள் நடக்கும். மீண்டும் அதே கதைகள் சொல்லப்படும். இது ஒரு முடிவில்லாத சுழற்சி. இதைதான் யுகங்கள் என்கிறோம். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், பின்னர் மீண்டும் சத்தியயுகம். இப்படி சுற்றிக் கொண்டே இருக்கிறது. இந்த சுழற்சியில் ராமாயணம் பலமுறை நடந்திருக்கிறது. மகாபாரதம் பலமுறை நடந்திருக்கிறது. அவை வேறு வேறு முடிவுகளில் நடந்திருக்கின்றன. காலத்தை கடந்த இடம். காகபுஜண்டர் எங்கே இருக்கிறார்? அவர் காலத்தின் எல்லைக்கு அப்பால் இருக்கிறார். பிரளயம் வந்து மொத்த பூமியும் நீரில் மூழ்கும் போதும் அவர் பாதிக்கப்படுவதில்லை. ஏனென்றால் அவர் வேறொரு நிலையில் இருக்கிறார். அங்கிருந்து அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார். காலம் கடந்து செல்வதை பார்க்கிறார். யுகங்கள் மாறுவதை பார்க்கிறார். அவருக்கு குரு லோமசர். அந்த குருவும் ஒரு பெரிய ஞானி. அவர் காகபுஜண்டருக்கு பல இரகசியங்களை சொல்லிக் கொடுத்தார். பிரபஞ்சத்தின் அமைப்பை விளக்கினார். பல பிரபஞ்சங்கள் இருப்பதை காட்டினார். ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் வெவ்வேறு ராமாயணங்கள் நடப்பதை விளக்கினார். சித்தர் வாக்கு: காலத்தை புரிந்து கொண்டால் மரண பயம் இருக்காது. இதுவே காகபுஜண்டர் நமக்கு சொல்லும் ரகசியம். நாம் பயப்படுவது எதற்கு? நாம் இல்லாமல் போய்விடுவோமோ என்ற பயம். நம் கதை முடிந்துவிடுமோ என்ற பயம். ஆனால் காகபுஜண்டர் சொல்கிறார், கதை முடிவதில்லை. அதே கதை மீண்டும் தொடங்குகிறது. அதே மனிதர்கள் மீண்டும் வருகிறார்கள். அதே சம்பவங்கள் மீண்டும் நடக்கின்றன. நாம் ஒவ்வொரு முறையும் வித்தியாசமாக நடந்து கொள்ளலாம். ராமன் ஒரு முறை ராவணனை கொன்றான். இன்னொரு முறை அவனுடன் நட்பு கொண்டான். மூன்றாம் முறை வேறு மாதிரி நடந்து கொண்டான். நாமும் அப்படிதான். இந்த பிறவியில் நாம் எடுக்கும் முடிவுகள் அடுத்த பிறவியில் நம்மை பாதிக்கும். இந்த சுழற்சியில் நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் அடுத்த சுழற்சியில் நமக்கு உதவும். இன்று நாம் பெறும் ஞானம். காகபுஜண்டர் நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். முதலாவது, காலம் ஒரு வட்டம். அதே சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடக்கின்றன. அதே மனிதர்கள் மீண்டும் மீண்டும் வருகிறார்கள். அதே கதைகள் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகின்றன.
இரண்டாவது, முடிவுகள் மாறுகின்றன. ராமாயணம் பதினோரு முறை நடந்தது, பதினோரு விதமான முடிவுகள். மகாபாரதம் பதினாறு முறை நடந்தது, பதினாறு விதமான முடிவுகள். மூன்றாவது, நாம் எடுக்கும் முடிவுகள்தான் வித்தியாசம். இந்த பிறவியில் நாம் என்ன முடிவு எடுக்கிறோம், இந்த சுழற்சியில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், இதுவே நம்முடைய அடுத்த பிறவியை தீர்மானிக்கும். நான்காவது, மரணம் ஒரு முடிவல்ல, அது ஒரு துவக்கம். மீண்டும் ஒரு புதிய சுழற்சி, மீண்டும் ஒரு புதிய வாய்ப்பு. இதை புரிந்து கொண்டால் மரண பயம் இருக்காது. நாம் ஏன் பயப்பட வேண்டும்? மீண்டும் வருவோம், மீண்டும் முயற்சி செய்வோம், மீண்டும் வெல்லுவோம். காகபுஜண்டரின் பாடம். காகபுஜண்டர் ஒரு காகம், ஆனால் அவர் காலத்தின் காவலன். அவர் பதினோரு ராமாயணங்களை பார்த்தவன், பதினாறு மகாபாரதங்களை கண்டவன். அவர் இன்றும் இருக்கிறான், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், இந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறான். நாமும் கேட்கிறோம், நாமும் கற்கிறோம், நாமும் மாறுகிறோம். எது நடந்ததோ அதுவே மீண்டும் நடக்கும், ஆனால் அதே முடிவு அல்ல. இந்த முறை நாம் வெல்லலாம், இந்த முறை நாம் விடுதலையடையலாம். இறுதி வார்த்தை. காகபுஜண்டர் நமக்கு சொல்லும் ரகசியம் இதுதான். காலம் ஒரு வட்டம், நாம் அதில் சிக்கி தவிக்கிறோம். ஆனால் இந்த வட்டத்திலிருந்து வெளியேற ஒரு வழி இருக்கிறது. அது ஞானம், அது உணர்வு, அது விழிப்பு. நாம் காலத்தை கடந்து அதை பார்க்கும் சாட்சியாக மாறும்போது மரண பயம் இல்லாமல் போகும், விடுதலை கிடைக்கும், முக்தி கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மேலும் இதுபோல ஆன்மீக தகவல்கள் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த பதிவுகள் கேட்கணுமா? Kyr ஆன்மீக உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.